இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா Full Body Workout, அதாவது நம்மளுடைய உச்சிலிருந்து பாதம் வரைக்கும் அனைத்து உறுப்புகளும் ஒரு தளர் வைக்கக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சியாக பார்க்கலாம். ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு 5 எண்ணிக்கை என்பது செய்தால் போதுமான ஒன்று. உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிறகு ஒரு 10 எண்ணிக்கை என்பது நம்ம செய்யலாம். வெறும் வயிற்றுல இந்த பயிற்சிகள் என்பது தாராளமாக செய்யலாம். நீங்க உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தால், சப்போஸ் நம்ம யோகாசன பயிற்சி மேற்கொள்வதா இருந்தால் ஒரு 3.5 மணி நேரம் இல்லை ஒரு 3 மணி நேரம் சென்ற பிறகு உணவு எடுத்த பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். யோகாசனத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது உங்களுக்கு உடல்நிலை சரியில்லாத பட்சத்தில் யோகாசன பயிற்சி என்பது செய்வது தவிர்க்கப்பட வேண்டும். பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிலக்கு தினங்களில் அந்த யோகாசன பயிற்சியும் சரி, இல்லை மற்ற எந்த வார்ம் அப் எக்ஸசைஸாக இருந்தாலும் சரி செய்வது தவிர்க்கப்பட வேண்டும். உங்களுக்கு உடல் ரீதியாக ஏதாவது சர்ஜரி நடந்து இருந்தால் டாக்டருடைய ஆலோசனை கேட்ட பிறகு செய்வது என்பது நல்லது. இப்போ நம்ம பயிற்சியை பார்ப்போம். இப்போ இந்த ஃபர்ஸ்ட் செய்யற பயிற்சி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஹெட் ரொட்டேஷன் மூவ்மெண்ட் செய்கிறோம். கைகள் இப்படி வச்சுட்டு இதுல ஃபுல் ரொட்டேஷன் செய்யக்கூடாது. இந்த நிலை செய்தா போதும். இப்போ மேல் ஸ்தானம் கீழ் ஸ்தானம். இதுல மேல போகும்பொழுது மூச்சு காத்து இழுப்போம். டவுன் பண்ணும்பொழுது மூச்சு காத்து வெளியில வரும். இந்த பயிற்சி செய்யும் பொழுது உங்களுடைய கழுத்து வலி என்பது சரி செய்யக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சியாகவும் பார்க்கலாம். அதே போல தைராய்டு கிளாண்டுக்கு ரொம்ப நல்லது. இப்ப கைகளை இதுல மூச்சு காத்து இழுப்போம், இங்கே வெளியில வரும். எந்த அளவுக்கு உங்களால ஸ்ப்ரெட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணலாம், தவறு இல்லை. இதுல செய்யும் பொழுது உங்களுடைய நுரையீரலுக்கும் நல்லது, இருதயத்துக்கும் நல்லது, ஆஸ்மாக்கு, வீசிங்க்கு, சைனஸ் பிரச்சனைகளுக்கு தீர்வு அளிக்கக்கூடிய ஒரு முக்கிய வார்ம் அப்பா பார்க்கலாம். அடுத்தது ஹேண்ட் ரொட்டேஷன். இதுல ஒரு 5 எண்ணிக்கை செய்யலாம். இதுல ரிவர்ஸ் செய்யறோம். இப்போ இந்த கை, இப்போ 2 கைகளையும் சேர்த்து செய்யறோம். இதுல செய்யும் பொழுது உங்களுடைய பந்து கிண்ண மூட்டு என்பது நன்றாக செயல்படுகிறது. அதே போல கைகளை இப்படி வைக்கிறோம். வச்சுட்டு இந்த பயிற்சியில செய்யும் பொழுது உங்களுடைய சைடு ஃபேட் வந்து நல்லா குறையும். உங்களுடைய ஸ்பைனல் கார்டுக்கும் ஒரு முக்கிய பயிற்சியாகவும் பார்க்கலாம். இதுல ஒரு எல்லாமே ஒரு 5 5 எண்ணிக்கை நம்ம செய்தால் போதுமான ஒன்று. இப்போ இந்த நிலையில நம்ம இப்படி இருக்கோம். ஒரு சிட்டப் ஒரு 5 எண்ணிக்கை செய்யலாம். இந்த நிலையில நம்ம நிக்கிறோம். இந்த அளவு போதும். ஃபுல்லெல்லாம் உட்காரணும்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட் இது போதும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஃபார்வர்ட்ல பெண்ட் பண்றோம் இந்த ஒரு பட்சத்துல. உதாரணத்துக்கு இந்த நிலைக்கு போகும் பொழுது மூச்சு காத்து வெளியில போகும். பின் ஸ்தானத்துல போகும் பொழுது மூச்சு காத்தானது இழுக்கப்படுகிறது. இது வந்து இயற்கையா நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். எந்த பயிற்சிகள் செய்யும் பொழுதும் இதை உணர்ந்து செய்யும் பொழுது பெனிஃபிட்ஸ் என்பது அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதே போல கைகளை உயர்த்தும் பொழுது இங்க மூச்சு காத்து இழுப்போம், இங்க வெளியில வரும். இதெல்லாம் வந்து இயற்கையா நடக்கிறது தான். அதாவது இதை நம்ம உணர்ந்து செய்யும் பொழுது உங்களுடைய சுவாசம் என்பது கட்டுப்பாட்டில் வரக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இப்போ நீல் ரொட்டேஷன். இப்போ இது போல தரையில இருக்கும். இருந்துட்டு இதுல பாத்தீங்கன்னா உங்களுடைய விரல் பகுதியிலிருந்து உங்களுடைய இடுப்பு ஸ்தானம் வரைக்கும் நல்ல ஃபங்க்ஷன் ஆகக்கூடிய ஒரு நிலையை பார்க்கலாம். இப்ப நம்ம நீல் ரொட்டேஷன் எதற்காக செஞ்சோம் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய மூட்டு பகுதியை ஒரு பலப்படுத்தக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சியாக பார்க்கும். இப்போ இது போல இருந்துட்டு இப்படி லாக் பண்ணிக்கிறோம். ஒரு 5 எண்ணிக்கை. அதே போல இந்த கால் ஒரு அழுத்தம் கொடுக்கிறோம். இதுல அழுத்தம் கொடுக்கும் பொழுது அக்குபிரஷர் முறையில உங்களுடைய வர்ம புள்ளிகள் என்பது தூண்டப்படுகிறது. உதாரணத்துக்கு நம்ம இது போல நல்லா அழுத்துறோம். அழுத்தும் பொழுது இந்த பாதத்தை அழுத்தம் கொடுக்கும் பொழுது உங்களுடைய ராஜ உறுப்புகள் அனைத்தும் நன்றாக செயல்படுகிறது. அதே போல இந்த கால்களை அழுத்தும் பொழுது, இந்த தொடை பகுதியிலெல்லாம் அழுத்தும் பொழுது நல்லா ரிலாக்ஸா இருக்கும், பிடிப்புகள் இருக்காது. அதே போல பாதத்துக்கும் அழுத்தம் கொடுக்குறோம். இந்த பயிற்சிகளை நம்ம ரெகுலரா செய்யும் பொழுது, அதாவது தலையிலிருந்து இந்த பாதம் வரைக்கும் இருக்கின்ற அனைத்து உறுப்புகளுக்கும் ஒரு வார்ம் அப்னு பார்க்கலாம். அதே போல உங்களுடைய பாதத்தை அழுத்தம் கொடுக்கும் பொழுது நம்மளுடைய 12 ராஜ உறுப்புகளும் நன்றாக செயல்படுகிறதுன்னு பார்க்கலாம். அக்குப்ரெஷர் முறையில இது ரெகுலரா செய்யும் பொழுது பலன்கள் என்பது, அதாவது நம்ம யோகாசனம் பயிற்சி மேற்கொள்வதற்கு முன்பாக இந்த வார்ம் அப் எக்ஸசைஸ் வந்து செஞ்சுட்டு செய்யலாம். அதே போல ஒரு சில ஆசனத்துக்கு வந்து தனியாவே வந்து ஒரு வார்ம் அப் என்பது உண்டு. அது போல பயிற்சிகள் செஞ்சு முடிச்ச பிறகு நீங்க அதற்குண்டான நம்ம யோகா பயிற்சிகள் என்பது செய்யலாம். அதாவது நம்ம ஆசனங்கள் என்பது செய்யலாம். இந்த வார்ம் அப்ன்றது பாத்தீங்கன்னா ஜென்ரலா செய்யக்கூடிய ஒரு வார்ம் அப்னு பார்க்கலாம். இதை செய்து முடித்த பிறகு நீங்க பயிற்சிகள் என்பது செய்ய தொடங்கலாம். இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்தவும். நன்றி, வணக்கம்.